வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வந்த வேலையில் பாதி வேலையை நம்மளை விட்டுட்டே முடிச்சிட்டானுங்க நம்ம டீம் பசங்க. நம்ம டீமில் இருக்கக்கூடிய பையன் ஒருத்தன் வீட்டில் சண்டே அதுவுமா பருப்புன்னு நினைக்கிறேன். அதனால் அவனுக்கு அதில் கொஞ்சம் வெறுப்பாயிட்டு அதனால் சாப்பிடுவோமான்னு கேட்டனால பசங்க எல்லாருமே ஒன்றா சாப்பிட வந்துட்டோம். நாங்கள் வந்த நேரம் ஒரு 10, 10:30க்கு மேலேயே இருக்கும். அதனால் ஹோட்டலில் வெறும் ரைஸு தந்தூரி மட்டும்தான் இருந்துச்சு. அதுலேயும் நாங்கள் 3 பேர் வர ரொம்பவே லேட் ஆகிட்டு அதனால் எங்களுக்கு வெறும் சின்ன பீஸ் தந்தூரியும் ஆம்லேட்டும் ஆஃப் ஆயிலும் போட்டு தான் அட்ஜஸ்ட் பண்ணோம். எங்கள் டீமை பொறுத்த வரைக்கும் இருக்கையிலே சின்ன பையனும் இருப்பான், அதே போல் இருக்கையிலே பெரிய பையனும் இருப்பான். அதனால் அப்பப்போ சின்ன சின்ன அன்பு சண்டைகள் வரதான் செய்யும். பசங்கனாலே அதுதானே. இந்த டீமில் உள்ள பசங்க மொத்தமே இவ்வளோதானா, இல்லை இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனால் என்ன இன்னைக்கு தான் வரல. ஏன்னா நாங்கள் ரொம்பவே லேட்டாக வந்ததுனால அவ்வளோ பேரும் படுத்து உறங்கிட்டானுவ, நாங்கள் மட்டும் தான். இதே போல் பசங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதே சந்தோஷம். அதை விட பெரிய சந்தோஷம் சாப்பிட்ட கையை கழுவிட்டு அதை அடுத்தவன் மேலே அவனுக்கே தெரியாமல் ராவுறதுல தான் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் இதே போல் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பசங்க எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டதில் மனசும் வயிறும் ரொம்பவே நிறைஞ்சுன்னே சொல்லலாம். நிறைஞ்ச கையோட அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you, thanks for வாட்சிங்.